உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும், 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 பயங்கரமாயிருக்கும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? நிஜம் தொலைக்காட்சி நேயர்கள் எல்லாம் ஆண்டவர் கிருபையினால ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை கேட்டு அதன்படி நடந்து ஜெபித்து நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்று நலமுடன் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால் வைக்கிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னொரு வேர்டு சொல்லப்படுகிறது. எந்த நான் செய்யும் காரியம், வசனம் சொல்லுகிறது, நான் உன்னோடே இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும். நம்முடைய ஆண்டவர் பயங்கரமானவர், அவர் செய்கிற காரியம் பயங்கரமாக தான் இருக்கும். ஆனா உங்களோடும் என்னோடும் கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு எதையுமே சாதிக்க முடியாதபடி நீங்க நிலையில இருக்கிறீங்களா? எதை எடுத்தாலும் ஒன்றும் ஒப்பேற மாட்டுக்கு என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? எதை எடுத்தாலும் அது தோல்வியில தான் முடியுதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? எதை எடுத்தாலும் வாய்க்கவில்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? எவ்வளவோ முயற்சி பண்ணேன், என்னென்னமோ செய்கிறேன், ஆனால் ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தரை உங்களோடு வைத்து கொள்ளுங்கள், அவர் உங்களோடு இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும். கர்த்தர் இல்லாதபடி, ஆண்டவருக்கு இடம் கொடுக்காதபடி நாம செய்கிற காரியம் அது வந்து ஜெயமாய் மாறாது, ஜெயமாய் மாறாது. ஆண்டவரை அறிந்திருக்கிற பிள்ளைகளும் சரி, ஆண்டவரை அறியாத பிள்ளைகளும் சரி, நீங்க இயேசு கிறிஸ்துவை உங்களோடு கூட வைத்துக் கொள்வீர்கள் ஆனால் அவர் செய்கிற காரியம் பயங்கரமாய் இருக்கும். நீங்க செய்ய முடியாததை கர்த்தர் உங்க கூட இருந்து உங்களுக்காக செய்வார். நீங்க சாதிக்க முடியாததை கர்த்தர் உங்களோடு கூட இருந்து சாதிக்க முடியும். நம்மளால ஒண்ணும் முடியாதுங்க, ஆனா ஆண்டவர் கூட இருந்தா முடியும். சின்ன தாவீது யுத்த களத்துக்கு போற அண்ணன்மாரை விசாரிக்க, யுத்த அனுபவம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
யுத்த அனுபவம் உள்ள அவனுடைய சகோதரர்கள் கோலியாத்தை கண்டு பயந்து ஓடுறாங்க. ஆனா சின்ன தாவீது முதன் முறையா அப்பந்தான் அவன் போர்க்களத்தை பார்க்கிறான். பாருங்க, அவனோடு இருந்து கர்த்தர் செய்கிற காரியம் பயங்கரமாயிருந்தது. சவுலால சாதிக்க முடியாத, சவுல் மகன் யோனத்தானால சாதிக்க முடியாத, சவுலுடைய படையால சாதிக்க முடியாததை தாவீதால சாதிக்க முடிஞ்சதுன்னா கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவர் செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களால செய்ய முடியாததை கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக உங்களோடு இருந்து உங்களுக்காக செய்வார். அது பயங்கரமாயிருக்கும், பயங்கரமான காரியமாயிருக்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் ஒரே ஒரு காரியம், கர்த்தரை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை விட்டு போக விட்டுறாதங்க. ஆண்டவருக்கு முதலிடம் கொடுங்கள். வேதவசனம் வாசித்து ஜெபித்து அவரோடு கூட உறவுல இருங்க, டச்சில் இருங்க. ஏதோ கடமைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் ஆலயத்துக்கு போயிட்டு மற்ற நாட்கள் ஆண்டவருக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதபடி இருக்கிற நிலைமை வேண்டாம். இந்த வருஷத்துல, இந்த புதிய ஆண்டுல கர்த்தரோடு கூட உள்ள உறவை வலுப்படுத்தி கொள்ளுங்கள். எப்பவும் அவ உங்க உங்க உங்களோடு கூட இருப்படி வைத்துக் கொள்ளுங்கள். அவர் நம்ம விட்டு போகாதபடி, அவர் போகாதபடிக்கு ஆண்டவரை துதிக்கிற விஷயத்துல, ஆராதிக்கிற விஷயத்துல எப்பொழுது கர்த்தரை உயர்த்துகிற உயர்த்தி கொண்டே இருக்கணும். கர்த்தரை துதிக்கிற துதி நம்ம நாவில இருந்து கொண்டே இருக்கணும். எப்பொழுது ஆண்டவரோடு கூட உறவுல இருந்து கொண்டு இருங்க. உங்களோடு கூட இருப்பார், உங்களை விட்டு போகவே மாட்டார். துதிகளின் மத்தியில் அவர் வாசம் செய்கிறவர். நீங்க துதிக்கிற பிள்ளையாக இருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பா, உங்களை விட்டு போகவே மாட்டார். வந்து செட்டில் ஆயிடுவாருங்க. அதான் வாசம் பண்ணுவார். அவர் கூட இருந்தா அவர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். உங்களுக்காக அவர் செய்வார், உங்க குடும்பத்துக்காக செய்வார், உங்க எதிர்காலத்திற்காக செய்வார், உங்க சரீர ஆரோக்கியத்திற்காக செய்வார். நீங்க இருக்கிற நிலைமையில இருந்து வெளியே வருவதற்கு பயங்கரமான காரியத்தை என் தேவன் செய்வார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரும்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தர் பயங்கரமான காரியத்தை செஞ்சார் அல்லவா? பத்து வாதைகள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை கர்த்தர் நடப்பித்தார் அல்லவா? இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும் போது எவ்வளவு பயங்கரமான காரியத்தை செய்தார். யுத்தம் பண்ணாமலே ஆர்ப்பரிக்கிற பொழுது எரிகோ கோட்டை விழுந்ததே, யோர்தான் பிளந்ததே, செங்கடல் பிளந்ததே. அவர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். அன்றைக்கு மோசேக்கு சொன்ன வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு எனக்கு நேராக வருகிறது. நான் உன்னோட கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமான காரியமாக இருக்கும். அப்படின்னா கர்த்தரை நம்மோடு கூட வைத்துக் கொள்வோம். கர்த்தர் பயங்கரமான காரியத்தை செய்வார், உங்களுக்காக, உங்களை கொண்டும் செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட நான் உன்னோட கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, பிள்ளைகள் எதிலையும் முன்னேற்றத்தை காண முடியாதபடி கூனி குறுகி போய் வந்த நிலைமையில இருக்கிற நாட்களில் இருக்கிற வாழ்க்கையில பயங்கரமான காரியத்தை என் ஆண்டவர் செய்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பயங்கரமான காரியத்தை செய்து பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பயங்கரமான காரியத்தை செய்து பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஜெயமாய் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஐயா, நீர் பிள்ளைகளோடு கூட இருப்பீராக, பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை ஆண்டவரே அவர்களோடு கூட வைத்துக் கொள்வதற்கு ஏற்ற சூழ்நிலையில வாழ்க்கையில எல்லா நடைகள் நடைமுறைகளை பிள்ளைகள் மாற்றிக்கொள்ள உதவி செய்யுங்க. வழிகளை கர்த்தருக்கு பிரியமுள்ளதாய் மாற்றிக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. என் தேவ நீர் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். என் தேவ நீர் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்வீராக. நன்மை கிருபையும் தொடரட்டும். இரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்கப்பா. எங்க போனாலும் வந்தாலும் கர்த்தருடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும். இந்த நாள் பிள்ளைகள் கைட்டு செய்கிற எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுங்க. துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட வச்சுக்கிடுங்க. அவர் உங்களை கொண்டு உங்களுக்காக செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.